Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான ஒரு முட்டை மசாலா எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இதோட சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அப்புறம் புதினா எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதோட கால் டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு பவுலில் மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதோட மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு கிராம்பு, அப்புறம் சின்ன பட்டை எடுத்துருக்கிறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட சாம்பார் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வீட்லேயே அரைச்ச கரம் மசால் கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இதை சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா அப்பப்போ கிளறிட்டே இருங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டையை வறுத்துக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அடித்து வச்சுருக்கிற முட்டை சேர்த்திக்கோங்க. முட்டை வறுப்பட்டதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. முட்டை சேர்த்துறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ட்ரை ஆனதுனால இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இப்போது இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடைசியாக கொத்தமல்லியில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.